பிரியமானவளே.
வாங்க தம்பி, வாங்க வாங்க, உள்ள போங்க.
ஆ
எங்க கிளியோபட்ரா அக்கா வந்துட்டாக. சீலா, கிளியோபட்ரா அக்கா வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் காலையிலே வர சொன்னேன்ல அவங்கள. நான் நேரத்தே கிளம்பிட்டேன் சீலா. என் வீட்டுக்காரர்களும் என் மவனும் கிளம்புறதுக்கு தான் நேரம் ஆயிட்டு. அர்ஜென்ட்டாக காலையில் ஆஃபீஸில் ஏதோ சைன் போடணும்னு போயிட்டு இப்போதான் வந்தாவ. அப்படியா கிளியோபட்ரா அக்கா, வாங்க உள்ள வாங்க. ஆ வாரேன். புவனா என்ன செய்தா? நான் ஸ்டேஜில் இருக்காக்க.
வாங்கம்மா. ஆனந்தையும் அர்ஜுனையும் எங்க?
ஆ ஆஹா, அப்பா மவனும் காரை பார்க் பண்ணிட்டு வாரேன் நகா, தான் நான் முன்னாடி வந்துட்டேன்.
சரிம்மா, உள்ள போங்க.
உங்களை தான்க்கா இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வாங்க உள்ளே போவோம். ஆ வா சீலா போவோம்.
ஆ அந்த ஃபைல் அந்த ரேக்கில் தான் இருக்குது, எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அந்த ப்ளூ ஃபைலை மாற்றி வச்சிருங்க.
நான் வந்துட்டாகல்ல. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் எங்கே நின்னாலும் ஒரே ஃபோன் தான். ஆஃபீஸ் மைண்ட்லேயே தான் இருக்காக சீலா. எங்கள் அண்ணே ஒர்க்கில் சின்சியராக இருக்காவ, நல்லது தானக்கா. அதுக்காக குடும்பத்தையும் பார்க்கணும்ல.
ஆ சரி, வச்சிடுறேன் ஃபோனை. என்ன ராமண்ணே, ஆனந்து என்ன ஒரே பிஸியாக அவனை பற்றி கம்ப்ளைண்டாக வருது? என்னத்தை செய்ய சொல்லுதியே ராமண்ணே, என்ன செஞ்சாலும் குத்தம் தான் அங்கே. சரி உள்ளவா ஆனந்து. அர்ஜுன் எங்க? நான் வந்தானே, என் கூட தான் வந்தான். என்ன வந்துட்டானே அர்ஜுனு?
அப்பா, ராம் அங்கிள், ஷீலா ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாங்க.
அது ஆண்டி, ஆஃபீஸில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஃபைலில் சைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதான் அப்பாவும் நானும் போயிட்டு டேரெக்டாக இங்கேயே வந்துட்டோம். ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணல ஆண்டி.
ஏன் தம்பி இந்த ட்ரெஸ்க்கு என்ன வெளிநாட்டுக்காரவ மாதிரி இருக்கீல? நீ இப்போ பார்த்ததுக்கே நல்லா இருக்கான்னு சொல்ற. பிறக்கையிலலாம் அர்ஜுன் எப்படி இருப்பான் தெரியுமா? நாலு கிலோல பிறந்தான், அப்படி கலரு. இப்போ இந்த ஆஃபீஸ்க்கு அங்கே இங்கன்ட்டு போய் போய் வெயிலெல்லாம் பட்டு கொஞ்சம் கருத்துட்டான். இப்போ மட்டும் என்னக்கா என் மருமகனுக்கு ராஜா மாதிரிலாம் இருக்காவ.
சரி வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
இந்த அம்மா நம்ம கூட தானே நின்னா, எங்கே போனா? ஏமா எங்கே நிற்கான்னு தெரியலையே. சரி அங்கிட்டு போய் பார்ப்போம்.
டெக்கரேஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு ஆண்டி, ட்ரெடிஷ்னலாக.
ஆமாம் தம்பி, இது கிராமம் பற்றியெல்லாம் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக தான் நமக்கு டெக்கரேட் பண்ண முடியும். இப்போ எல்லாருக்கும் இதுதானே பிடிக்கி. ஆமாம் சீலா, நல்லா இருக்குலா. இங்கே எங்கே அவங்க குரல் மாதிரி கேட்கு நமக்கு. அடே அர்ஜுன், வாங்க வாங்க தம்பி, உள்ளே போவோம்.
ஆமாம்மா, ரோஜாவை கூட்டிட்டு வரலையோ?
தங்கச்சிக்கு முக்கியமான பரீட்சை வருதுல, அதுதான் இன்னைக்கு டியூஷன் போயிருக்கா.
அப்படியா, சரிம்மா.
சஞ்சனா என்ன இங்கே நிற்க? டீ குடிக்க போச்சுன்னா குடிக்கலையா? இல்லை அத்தா, அம்மாவை காணோம், அங்கே இல்லை, அதான் இங்கே பார்க்க வந்தேன்.
சஞ்சனா நீயா?
சஞ்சனா உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரியுமா தம்பி?
ஆமா ஆண்டி தெரியும். சஞ்சனா மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியே தெரியும்.
அப்படியா, சரி தம்பி வாங்க உள்ளே போவோம்.
சஞ்சனா நல்லா.
அர்ஜுன் உள்ள போ.
ஆ நீங்க உள்ள போங்கம்மா. கார்ல நான் மொபைலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி அர்ஜுன், சீக்கிரம் எடுத்துட்டு வா உள்ள.
அப்படியே நம்மளும் உள்ளேயே போயிடுவோம். இவங்க வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே.
சஞ்சனா,
ஐயோ கூப்பிடுறாங்களே, எங்கே போனாலும் இவங்களை மீட் பண்ணுற மாதிரியே ஆகுது. உன் பார்வையில் பைத்தியமானேன், உன் வார்த்தையில் வாக்கியமானேன், உன் வெட்கத்தை வேடிக்கை பார்த்தேன் மயங்கினேன்.
ஒரு ஞாபகால என வந்து என் நெஞ்சினை நனைத்தவள் நீயே, என் வாலிபத்து மீறினை உன்னால் மாற்றினேன்.
ஹலோ ஹலோ, என்ன சொல்லுங்க? நான் அம்மாவை தேடி வந்தேன், நான் உள்ளே போகிறேன்.
எப்பா மேடம் கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, நீங்க எப்படிங்க? ஷீலா ஆண்டி உங்களுக்கு ரிலேஷனா?
ஆமாம், அவங்க எங்களுக்கு அத்தை தான். ஆமாம், நீங்கள் எப்படிங்க?
எங்க அம்மாவும் ஷீலா ஆண்டியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அதான் ஷீலா ஆண்டி அவங்க பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆஃபீஸ்ல இருந்து அப்படியே வாரோம். அப்புறம் மேடம், நாங்கள் இங்கே வந்தோடனே உங்களுக்குலாம் ஏதோ ஃபங்க்ஷன் நினச்சோம், அப்படியே பொண்ணு மாதிரி ரெடியாகி நிற்கல.
போங்க, நான் போகிறேன். புவனாமா, கிளியோபட்ரா ஆண்டி வந்திருக்காங்க பாரு. வாங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா? ஆ ஃபைன் ஆண்டி. நானும் புவனாவை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, பெரிய பிள்ளை ஆயிட்டா. நம்ம தான் கவனமாக இருக்கணும்னா புவனா அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டு ஒழுங்காக நடக்கணும். ஆ okay aunty. இவளை எங்கன்னு தெரியலையே, அர்ஜுனையும் காணும். ஸ்டேஜுக்கு வந்ததோட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம்ல? ஆமாக்கா, ஃபோட்டோ எடுத்துட்டு தான் போகணும். இருங்க, நான் கூட்டிகிட்டு வரேன்.
கிளி.
ஏங்க வெளியே வந்து மானத்தை வாங்குறீங்க கிளி கிளின்னு? கிளியோபட்ரான்னு முழு பேரை சொல்லி கூப்பிடுங்கன்னு எத்தனை வாட்டி சொல்லுதேன். அண்ணனை எமக்க பேசுதியே, இன்னும் முன்ன எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்காவ. கிளி கிளின்னு இன்னும் செல்லமாக தான் கூப்பிடுதாவ. வேற என்ன உங்களுக்கு? வீட்டில் தான் அப்படி சொல்லுதாவன்னா வெளியில வந்து இப்படி தான் கூப்பிடுதாவ. சீலா ஒரு மாதிரி இருக்கலாம். அர்ஜுன் அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா, எடுத்துட்டு வந்துட்டேன்.
புவனா, அர்ஜுனை பாத்தியா? ஆமாம்மா பார்த்தேன், நல்லா வளர்ந்துட்டாவ. நல்லா இருக்கீங்களா அங்கிள்? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் புவனா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
அர்ஜுன் நீ வந்து கிஃப்ட்டை கொடு, ஃபோட்டோ எடுப்போம். ஓகே ஷீலா, வாரம். ஸ்நாக்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. டீ சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டின்னர் சாப்பிட்டு தான் போகணும். நைட்டு டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரி ஷீலா, நான் அங்கே உட்காந்துருக்கோம். ஆ சரி வாங்க உட்காருங்க.
மிச்சர் நல்லா இருக்குனக்கா, வடையில தான் கொஞ்சம் எண்ணெயா இருக்கு.
நல்லா தம்பி இருக்கு.
செல்வி அக்கா உங்களை தேட போனா சஞ்சனாவை காணும்.
அவளை தம்பி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணா வந்துட்டா மகராசி. எங்கம்மா போயிட்டு வர? போலாங்கிட்டு. ஏமா உன்னைய தான் நான் வெளியில போய் தேடிட்டு வரேன், நீங்க வந்துட்டியோ? ஆமா டீ கொண்டு வந்த கலப்பரப்பு பொருளெல்லாம் எடுத்து சீலாட்டை கொடுத்துட்டு வாரேன். குந்தவேக்கா என்ன மிக்சி ஓடுது?
தர அதுக்கு தானே வந்தோம், வந்த வேலையை பார்க்க வேண்டாம். உனக்கும் ஒரு தட்டு அப்பளே வாங்கி வச்சுட்டேன், வந்து உட்காந்து சாப்பிடு. டீ இன்னும் வரல, டீக்கு தான் வெயிட்டிங். உன் தட்டில் உள்ள நிலக்கடலை அம்புடி பிறக்கி தின்னுட்டேன் நான். ஏன் முள்ளுக்கரண்டி, உங்கள் தட்டில் நிலக்கடலை இருந்தால் பிறக்கித்தாங்க.
வச்சதை தின்னுட்டு எந்தி டீ.
வெளி இடத்துக்கு வந்து கேவலம் தான் படுத்துவா.
ஏன் செல்வியக்கா, அடுத்தாக்குல அங்கே தட்டு கொண்டு வந்தா ரெண்டு தட்டை வாங்கி சுருட்டி இந்த பேக்குக்குள்ளே வைங்கண்ணே, என் பிள்ளைகளுக்கு கொண்டு போகணும்.
எல்லாம் சஞ்சய், புவனா மேலே ஃபோட்டோ ஷூட் நடக்கு, நான் பார்க்க போறேன், வாரியா?
என்னது போட்டோ ஷூட்டா? நான் வந்துட்டேன். அக்காவோ ஒரு நிமிஷம் நில்லுன்னு தட்டை வச்சுட்டு வந்துடுவேன்.
எவ்வளோ இந்த தட்டை தின்னுட்டு போயேன்.
ஆமா, இதுக்கு மட்டும் அக்கான்னு வந்துடும் வாயில. எனக்கு இப்போ வேணாம்க்கா. ஏட்டி அங்கிட்டு இங்கிட்டும் போய் நிற்காதியே, ஒழுங்கா ஒரு இடத்துல இருங்க. ஏமா புவனாக்கு மேலே வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுக்காகமா, அதை போய் பார்த்துட்டு வாரோம்.
அம்மாலோ இந்த தட்டை ஒரு நிமிஷம் புடி விட்டுட்டா வாழை பார்க்க நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
ஞம் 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 ஞம். ஏன் முள்ளுக்கரண்டி டீ வருதான்னு பாருங்க.
இல்லை டீ வரல இன்னும்.
டீ வர்றதுக்குள்ள மிச்சரே காலி ஆயிரும் முழுக்கு. ம்.
நல்லா பெருசாக தான் வச்சிருக்கானே ஃபங்க்ஷனை. ஆமாம் செல்வியக்க, சரி இருக்கப்பட்ட வீடு செய்தாவ. எங்கள் சஞ்சனாவுக்கும் இப்படி தான் வச்சோம்னா டீ பார்ட்டி தான் சாயந்தரம். ஆனால் இந்த டெக்கரேஷன்லாம் நமக்கு கிடையாது. இப்போம்லாம் புதுசு புதுசாக டெக்கரேஷன் போடுதாவ. அதுக்கு அவ சடங்குக்கு அவள் அப்பா இருந்தாவ, நல்லா வச்சோம். ஆமாம் செல்வியக்கா, நாங்கள் வந்தோம்ல சஞ்சனா சடங்குக்கு. இப்போ ஒரு நிமிஷம் வளர்ந்து பெரிய பிள்ளையாயிட்டா. ம் ஆமாம் லட்சுமி.
பேச்சை குறைச்சிட்டு சாயா வருதான்னு பாருங்க. தட்டு வந்தாலும் ரெண்டு வாங்குங்க.
இவா ஒருத்தி சும்மா இரமிட்டி கொஞ்ச நேரம்.
எப்படி போ போ மேல ஏறு.
இரம்ல பேய்கிட்டு தானே இருக்கேன்.
ஏ அப்ப போச பாரு ஏக்கா.
ஆமால சஞ்சய். ஓய் போனா
சஞ்சு மைனி, சஞ்சய் வேற நிக்கான்.
போட்டோ போதும், தரவு எடுத்துக்கலாமா? எப்படி ஏன் போட்டோ எடு ஒழுங்கா.
இல்லைம்மா, அடுத்த நான் ஷூட்க்கு போகணும்ல, இன்னொரு பிறந்தநாள் பார்ட்டிக்கு கூப்பிட்ருக்காங்க. ஃபோட்டோ அப்படியே மேலே எடுத்துட்டு முடிச்சுட்டே போயிருந்தேன். அப்படியே கொஞ்சம் எந்திங்க.
புவி இனி எல்
எனக்கு போதுமே, இவங்கெல்லாம் கலாய்க்காவ, போட்டோ தர எடுத்துக்கிடுதே.
எப்பா நீங்கள் தான் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களப்பா, நான் என் வேலையை முடிச்சுட்டு போன பிறகு கலாய்ங்க.
என்ன நீங்க எடுங்க, போட்டோ எடுங்க.
தலையை கொஞ்சம் சாச்ச மாதிரி வச்சுக்கோங்க.
சஞ்சு மைனி நீங்களும் வாங்க போட்டோ எடுப்போம்.
நான் வரலப்பா, நீ எடு.
வாங்க மைனி, ஒத்தையில எடுக்க ஒரு மாதிரி இருக்கு. இப்படி போகல, நீயும் போய் நில்லு, அதோட நானும் வந்துருவேன். வாங்க சஞ்சு மைனி. எரும மாடு நம்மள கூப்பிடுதான் பாரு. எப்ல எப்ல சஞ்சனா?
இல்ல சஞ்சய், நீ வாயன் போட்டோ எடுக்க.
இல்லக்கா இருக்கட்டும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
ரொம்ப நடிக்காத, வா.
சரி பெரியவங்க நீங்க கூப்பிடுதீங்க.